Hi friends, உங்களுடைய ரத்தம் எவ்வளவு அசுத்தமா இருக்குன்னு தெரியுமா? அதை சுத்தம் செய்ய வேணாமா? வாங்க பார்க்கலாம். உடல்ல சருமத்துல மட்டும்தான் நம்மளுடைய கண்களுக்கு தெரிகிறபடி அழுக்குகள் சேருது. ஆனா நம்மளுடைய உணவு பழக்கம், வாழ்வியல் முறை, இதனால நம்மளுடைய உடல்ல இருக்கிற உள் உறுப்புகளையும் கூடிய நிறைய அழுக்கு சேருது. அதை நாம கண்களால பார்க்க முடியாது. ஏதாவது உடல்நல குறைபாடு அல்லது அறிகுறிகளை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம உடல்லையே வந்து மிகவும் முக்கியமானதுதான் என்னன்னு பார்த்தோம்னா அதுதான் ரத்தம். இது சீர்கெட்டு போச்சுன்னா உடல் பாகம் எல்லாமே சீர்கெட ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்ட ரத்தத்துல சேர்ற அழுக்குகளை போக்க சுத்திகரிப்பு செய்ய என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். செம்பருத்தி இலைகள். செம்பருத்தி பூவோட இதழ்களை காய வச்சு பொடி செஞ்சு வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா உடல்ல பலவீனம் குறைஞ்சி ரத்தம் தூய்மையடையும். ஆப்பிள் கேரட் சாறு. ஒரு டம்ளர் ஆப்பிள் பழசாறு எடுத்து அதுல கேரட் சாறு மற்றும் இஞ்சி சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சோர்வு குறைஞ்சி ரத்த சுத்தம் பெறும். அது மட்டும் இல்லாம உடல் பலம் அதிகரிக்க செய்யும். திராட்சை. திராட்சை பழத்தை கழுவி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சுரத்தை தணிச்சு மல சிக்கலை போக்கி ரத்தம் சுத்தமடையும். நன்னாரி வேர். நன்னாரி வேரை இடிச்சு சாறு எடுத்து பால்ல கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த கோளாறுகள் குறையும். ஓரிதழ் தாமரை. ஓரிதழ் தாமரைய அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராகும். விளாம்பழம். அடிக்கடி விளாம்பழம் சாப்பிட்டுட்டு வந்தாலும் ரத்தத்துல இருக்கிற கிருமிகள் குறையும். இஞ்சி எலுமிச்சை பழ சாறு. இஞ்சி சாறும் எலுமிச்சை பழ சாறும் தேனும் சேர்ந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் தூய்மை அடையும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.